என் பேரும் பாண்டி தான்.
போல இருக்கும்.
அப்படி இருக்கக்கூடிய வந்து அப்படி பாசமா இருக்கவங்களுக்கு பாசமா இருப்பாரு அந்த பாண்டி.
சரி சரி
மோசம் செஞ்சா மோசமாக்கிட்டுவார் பாண்டி.
சரி.
ஒத்த நல்ல பனைமரமா ஒய்யார கால் மரமா பனைமரத்தை இல்ல விட்டு ஆலமரம் சட விரிச்சு ஆங்காரமா இறங்கி வருவான் என் பாண்டி செல்ல மகன்.
ஆ சரி.
அந்த சூரியனை கண்மறைச்சு சூறாவளி காத்த போல கட்டளையன் பிறந்த சீமை எந்த ஊரு தெரியுமா?
ம். அத்த போல தெரியல.
கொச்சிலாவட நாடு கோபமாக வந்தவர் என் பாண்டி.
ஆ
பூமியை உடைச்சுக்கிட்டு வந்தவர் என் பாண்டி.
சரி.
மதுரைக்கு மேற்கிழக்கு அந்த மாநகரி மேலவட. தம்பி கீழே உட்காருங்க.
கேட்ட
தம்பி தம்பி கீழே அமைதியா உட்காருங்கப்பா. அப்படி மதுரைக்கு மேற்கிழக்கு அந்த மாநகரி மேலமட எல்லக்கல்ல காத்து நிப்ப என் செல்ல மகன் பாண்டி முனி.
பாண்டி ஆ ஆ சரி
பூமியை உடைச்சு வந்து அப்படி வந்தவர் மதுரைக்கு மேற்கிழக்கே எனக்கு காவலடா, எனக்கு மீனாட்சிக்கு வந்து நான் ஐயனாரு அந்த அக்னி வீர ஐயனார் துணை இருப்பான்னு சொல்லிக்கிட்டு மொட்டை காத்த முனியாண்டி சொல்லிக்கிட்டு மொட்டை கோபுரத்தை முனியாண்டிக்கும் அந்த அக்னி வீரனுக்கும் அந்த மதுரை வீரனுக்கும் வந்து எப்படி தெரியுமா?
சரி. ஆ
மொட்டை கோபுர வாசல்ல வந்து என்னைய பார்த்தா நான் உள்ள போனோம்.
சரி.
இங்கிட்ட வீரபத்திர ஐயனார் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? என்னைய பார்த்தா உள்ள போகணும் மீனாட்சின்னு சொல்லி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் போட்டிக்கிட்டு வந்தவங்க.
ஆ ஆ போட்டி போட்டு.
மொட்டை கோபுர முனியாண்டிக்கு பார்த்துட்டு தான் ஃபர்ஸ்ட் உள்ளே போகணும்னு சொல்லிக்கிட்டு அப்படி மொட்டை கோபுரம் காத்திர பையன் செல்ல மகன் பாண்டிமணி சட்டிமணி சட்டாமணி ரொட்டிமணி.
சரி. ம்.
அவர் எப்படி வர தெரியுமா?
எப்படி வருவாரு?
ஐயா உடுத்துறது மல்லி வேட்டி, ராசா உடுத்துறது மல்லி வேட்டி, ஐயா உறக்கிறது அலமரம் அலமரம், ஆலமரங்கள்ல விட்டு ஆலமரங்கள்ல விட்டு ஆங்காரமா குரல் கொடுத்துட்ட யாரப்பா பாண்டி முனி. உனக்கு ஒட்ட பணமரமா ஐயா, ஒட்ட பணமரமா ஐயா, உன் காடு ரெண்டும் பணமரமா, உன் கண்ணு ரெண்டு தீப்பா குழி வாரப்பா பாண்டிமுனி எங்க மேல மட காத்தவனே, என் மேல மடகளை காத்தவனே, என் சீமானே வாருமப்பா, எங்க மேல மட எல்லை விட்டு கெட்டழகா கிளம்பி வாரா. உனக்கு பத்து பாட்டில் சாராயம், ஓ மடிநாக்கு நலகனையா, ஆயிரம் பாட்டு சாராயம் உனக்கு அடிநாக்கு நலகையா, வாரப்பா பாண்டிமுனி எங்க மேல மட எல்லை விட்டு சீமானே வாருமப்பா, ஏ ராஜாவே வாருமப்பா, எங்க மேல மட எல்லையில கம்மாக்கர காத்தவனே, மதுரைக்கு மேற்கிழக்க மாநகரி மேலமட மேலமட சீமான வாராராம் பாண்டி முனி.
ஐயா ஆனக்குட்டி உடம்பழகா, ஐயா ஆனக்குட்டி உடம்பழகே, அவன் ஆனழக கருத்தழகே, ஐயா கருத்தழகா அனழகா சங்கிலிய அத்துக்கிட்டு செத்த நேரம் கிளம்பி வாப்பா. சங்கிலிய அத்துக்கிட்டு செத்த நேரம் கிளம்பி வாப்பா. உடுத்துறது மல்லு வேட்டி, ஐயா உறங்குறது அல்ல மரம், ஐயா கொல்லி முட்டை கண்ணழகா, முறுக்கு நல்ல வீசக்காரன், முன்கோவ கோவக்காரன், வெட்டருவா வீசக்காரன், வேலு கம்பு கொண்டுக்கிட்டு வீரச்சாத்த வீசிக்கிட்டு ஐயா முனியாண்டி வரணப்பா. ஏ பொண்ணு முனியாண்டி, செல்ல முனியாண்டி, தங்க முனியாண்டி, எங்க மேலவாச காத்தவரே ஐயா பொண்ணு நல்ல முனியாண்டி வரணப்பா. ஐயா பட்டு நல்லா உருமா கட்டி அவர் பக்குவமா தலப்பா கட்டி மடக்கு சந்தன மேல ஊசி என் மகாராம் பாண்டி முனி சுருட்ட கை விடிச்சு சுருட்ட கை விடிச்சு அவன் சூறாவளி காத்த போல சுழட்டுக்கிட்டு வாழறப்பா. என் பாண்டி முனி வாழனப்பா. பால் பாண்டி, செல்லப்பாண்டி, தங்கப்பாண்டி, முத்துப்பாண்டி, ராஜபாண்டி, சடையாண்டி, முப்பாண்டி, சங்கிலி பாண்டி, மாயாண்டி வாராரா இந்த நேரம். அப்படி சூறாவளி காத்த போல சுழட்டிக்கிட்டு வராரு என் பாண்டி.
சரி.
அந்த மாமதுரை எல்லையை காத்தவரி அந்த மல்லிகை பூ வாடகைக்கு இந்த மங்கையரை சிறபிடிப்பான், ரோசா பூ வாடகைக்கு இந்த மங்கையரை சிறபிடிப்பான்.
ஆ சரி. சரி.
இந்த மங்களக்குடி மக்கள் எல்லாம் தவிக்கிறப்பா, உன்னை மடி பிடிச்சு இழுக்குதப்பா, கிளம்பி வர செத்த நேரம் பாண்டி முனி இந்த மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு இந்த மங்களக்குடி ஊருக்குள்ள காவலாக நிப்பவனே என் முனியாண்டி துணையை கொண்டு அவர் எப்படி வர தெரியுமா?
ஆ ஆ பாட்டி. ஆ சரி. எப்படி வருவாரு?
அவர் ஆளுலையும் அழகனப்பா அறுபதடி கம்பமப்பா ஈச்ச நல்ல வைரமப்பா ஏறாரப்பா பாண்டி முனி சங்கிலிய அட்டிக்கிட்டு ஓடி வாரா பாண்டி முனி முட்டை நல்ல முனியழக முறுக்கு நல்ல மீசக்காரே ஏனல மால ஏகழுத்தழகே ஐயரிசி பல்லாழகே சந்தனே.
ஆ ஆ சந்தன வாட பாண்டி பக்கம் மங்குதலோ, அந்த குங்கும வாட பாண்டி முத்து மங்குதலோ, அந்த அத்தரு வாட பாண்டி மணக்குதலோ, அந்த பன்னீர் வாட பாண்டி பக்கம் மணக்குதலோ.
ஐயா மதுரைக்கு சொந்தக்காரி, மதுரை வீணா காவக்காரி, மதுரைக்கு சொந்த.